ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து மார்க்கெட்டு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆப்பிள் வந்து இது வந்து இது வெறும் அஞ்சு வெள்ளி தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு ஆப்பிளுக்கு மேலே இருந்துச்சு. வெறும் அஞ்சு வெள்ளி தான். இது வந்து பச்சை ஆப்பிள். நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் நம்ம பெரும்பாலும் அந்த ஆப்பிள் தான் நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம். பச்சை ஆப்பிள் நம்ம அதிகமாக பார்த்ததும் கிடையாது. நம்ம சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிறங்க. இந்த ஆப்பிளை பாருங்கள், இது அதை விட கொஞ்சம் பெரிய ஆப்பிள் தான். இது ஒரு அஞ்சு ஆப்பிள் இருக்குது. இதுவும் அஞ்சு வெள்ளி தான். எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு கூடை அஞ்சு வெள்ளி. ஆமாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே அட்ராக்ஷனாக இருக்குது. பார்த்து வாங்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்ம பார்த்தோன்னே நம்ம வாங்குறதுக்கு மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் கொடுத்து வாங்கிட்டோம், அஞ்சு வெள்ளி கொடுத்து நாங்கள் வாங்கிட்டோம். நம்ம சேனலை மொதல் மொதல் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிறங்க. இது வந்து ஆரஞ்சு, இதுவும் அஞ்சு வெள்ளி தான். ஆமாம், ஃபுல்லாக நல்லா செம்மையாக வச்சுருக்காங்க. அடிக்கி அடிக்கி பார்க்கும் போதே மக்களை கவர்ற மாதிரி அவ்வளோ இதாக வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.